பண்டாரவளை ஸ்ரீ சிவசுப்பிரமணிய தேவஸ்தானத்தினுடைய வருடாந்த தேர் திருவிழாவுக்கு எம்முடைய மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகரும் பதுளை மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினருமான கௌரவ வடிவேல் சுரேஷ் ஐயா அவர்கள் எம்மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பண்டாரவளை ஸ்ரீ சிவசுப்பிரமணிய தேவஸ்தானத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேர் திருவிழா இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எம்மோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.
நிச்சயமாக இலங்கை நாட்டிலே மிகவும் வளம் மிக்க ஒரு அழகான நகரம் பண்டாரவளை. இந்த பண்டாரவளை மலையகத்தினுடைய தலைநகரம். இந்த மலைநகரத்து மலைநாட்டினுடைய தலைநகரத்து பண்டாரவளையிலே இந்த எழுந்திருக்கின்ற வள்ளி தெய்வான சமேத எழுந்திருக்கின்ற சிவசுப்பிரமணிய ஆலயத்தினுடைய வரலாறு, இங்கு நடக்கின்ற நிகழ்வுகள் அனைத்துமே மிகவும் சிறப்பான ஒரு சிறப்பு அம்சத்துக்குரிய விடயம். எப்போதுமே இந்த பண்டார நகரத்திலே சிவசுப்பிரமணிய ஆலயத்தினுடைய தேர்தல் நடைபெறும் போது இங்கே கலை கலாச்சாரங்கள் போலவே மத ஒற்றுமைகளும் தமிழர்கள், சிங்களர்கள், முஸ்லிம்கள் அனைத்து இன மத மொழி மக்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இதை நான் காணுகிறேன். அதான் அவருடைய வரலாறு கூட. ஆகவே ஒற்றுமை நிலைநாட்டக்கூடிய வகையிலே அனைவருக்கும் எங்களுடைய கலை கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் முகமாக அந்த கிரமமான முறையிலே இந்த விழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அதே போன்று இன்று சற்று வித்தியாசமான மக்கள் தொகை அதிகரித்து இன்றைக்கு அனைத்து இன மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு சிறப்பாக இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பது எங்களுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு உந்து சக்தியும் ஒரு தைரியத்தையும் தருகின்றது. அதே போன்று எதிர்கால சந்ததியினர் சிறார்களுக்கு எங்களுடைய மதம் ஆதி மந்தம் இல்லாத இந்து மதத்துடைய ஒரு பிரதிபலன் இங்கு வெளிப்படையாக வெளி தெரிவு காட்டப்படுகிறது. ஆகவே இது ஒரு ஒரு முக்கியமான நிகழ்வு, ஒரு சந்தோஷமான நிகழ்வு, ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்வு, மலையகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டான நிகழ்வு.
நிச்சயமாக எமது பண்டாரவளை நகரத்தினுடைய எழுந்தருளி அருள் பாலிக்கின்ற சிவசுப்பிரமணிய தேவஸ்தானத்தினுடைய முத்தேர் பவனியை பற்றி சிறப்பான முறையில் எம்முடைய கலை கலாச்சாரங்களை பற்றியும் எமது பதுளை மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ வடிவேல் சுரேஷ் ஐயா அவர்கள் எம்மோடு பகிர்ந்து கொண்டார். எனவே இந்த தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி ஐயா.